ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான palkova எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு லிட்ரு பால் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணணும். பொங்கி வரப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஓரங்களில் இருக்க ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்ச நேரம் விட்டு விட்டு இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட விட பாலோட அளவு வந்து நல்லா குறைஞ்சிட்டே வரும். பாருங்கள், இந்த மாதிரி குறைஞ்சி வந்திருக்கு. இந்த சைடெல்லாம் இப்போ எடுத்து எடுத்து விட்டுட்டு இதுக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஏலக்காயை ஒரு நாலஞ்சு இடித்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான palkova ரெடி ஆகிடும். நல்லா திரி திரியாக மணல் மணலாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்க பாலை வச்சு செஞ்சிடலாம். அவ்வளோதான், லாஸ்ட்டாக ஏலக்காய் இடித்து சேர்த்து இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.